இந்த மாதிரி மணக்க மணக்க நெத்திலி மீன் நெத்திலி மீன் குழம்பு உங்களுக்கு வேணுமா?
இதில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கணும். அப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் வெட்டி நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு நல்ல பெரிய தக்காளி வெட்டி மூணு பச்சை மிளகாய் போட்டு இதில் நல்லா கொஞ்சம் நல்லா மசிகிற மாதிரி வதக்கிக்கலாம். அப்புறமா மசால் போடணும். நம்ம
நாலு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். நாலு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் அதிகமாக வைக்க போகிறோம். போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசம் கொஞ்சம் அந்த பொடியில் போயிடும். பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் வெளியே வந்து நல்லா ரெட் கலரில் இருக்குது. அஞ்சு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்புனா எனக்கு தெரிஞ்சு இப்படி செஞ்சு பாருங்கள். எந்த மீன் குழம்புமே இது பக்கத்துலேயே வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த காரணம் இந்த மீன் நம்ம அந்த குழம்பு பொடி போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு மெயின் காரணமே. அதை கரெக்டாக திரித்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா இந்த மீன் குழம்பு, இந்த குழம்பு பொடி வந்து மீன் குழம்பு, புளிக்குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் அந்த குழம்பு பொடி தான் போடுவேன். அதை பற்றின வீடியோ நான் ஒரு நாள் போடுறேன். இப்போது நல்லா பாருங்கள், அந்த எண்ணெய் பார்த்தாரு வெளியே வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்ச தேங்காய் மசாலா அதில் போட்டுடலாம். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் இதில் ஊற்றணும். அவ்வளோதான். அரைச்சிட்டு முதல் இந்த மசாலா வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் இந்த தேங்காவும் அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பார்த்தீங்களா, போட்ட தேங்காய் அரைச்சி ஊற்றின விழுது வந்து நல்லா அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுட்டோம். இப்போ அந்த தேங்காய் மசாலாவில் இருக்க வந்த பச்சை வாசனை போயிருக்கும். இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ இதுலேயே புளி தண்ணியும் ஊற்றிடலாம். புளி வந்து ஒரு ஒன்றரை நெல்லிக்காய் சைஸு புளி.
இப்போ நல்லா இதை பத்து நிமிஷம் நல்லா மூடி கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. புளிப்பு கொஞ்சம் கூட தான் இருக்குது. புளிப்பு கூட தான் இருக்கணும். ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து இப்போ குழம்பு வைக்கும்போது மீன் அந்த புளிப்பு கூட இருந்ததுக்கப்புறமா மீனை போட்டதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அந்த டேஸ்ட் கரெக்டாக வந்துடும். அதனால் கொஞ்சம் குழம்பு குழம்ப கொஞ்சம் புளிப்பாக வச்சுட்டு மீன் போடுறதுக்கு முன்னாடி புளிப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க லைட்டாக. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மூடி வைக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டு வச்சிங்கன்னா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கடையில் வாங்குற மாதிரி. பாருங்கள், குழம்பு நல்லா கா பத்து நிமிஷம் இல்லைங்க, கால் மணி நேரம் விட்டுருக்கேன். ஏன்னா நான் நெத்திலி மீன் இந்த குழம்புல போட போகிறேன். நெத்திலி மீன் வந்து போட்ட உடனே கரைஞ்சி போயிடும். அதனால் போட்ட உடனே ஆஃப் பண்ணணும் அஞ்சு நிமிஷத்தில். அதனால் இதை எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டேன். நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா கட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மீனை போடலாம். ம் நல்லா இப்படி எடுத்து பார்த்தோம்னா தெரியும் ஓகேங்களா? ம் இப்போ ஓகே. இதுவே கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது, இருந்தாலும் ஓகேங்க. ஏன்னா நெத்திலி மீன் போடுறதுனால நமக்கு கட் ரொம்ப நேரம் போட முடியாது. பாருங்கள், மீனெல்லாம் போட போகிறேன். இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.